தமிழ் கடவுளான முருகனின் ஆறுபடை வீடுகளுள் ஒன்று பழனி. இந்த கோவிலில் உள்ள முருகனின் சிலை மிகவுமே பழமையானது என்பது நாம் அறிந்த ஒன்றே. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு சிலையை இங்கு யார் செய்தார்? அந்த சிலை விஷக்கலவையால் செய்யப்பட்டதா? இப்படி பல தகவல்களை இந்த பதிவில் நாம் முழுமையாக பார்ப்போம். நவபாஷாணங்கள் எனப்படும் ஒன்பது வகையான பாஷாணங்களை கட்டி இப்படி ஒரு அற்புத சிலையை அங்கு உருவாக்கினார் போகர் எனக்கூடிய மாபெரும் சித்தர். வீரம், பூரம், ரசம், ஜாதிலிங்கம், கந்தகம், கவுரியாசானம், வெள்ளை பாஷாணம், மிருதார் சிங், சிலாஜித் ஆகியவைதான் அந்த ஒன்பது பொருட்கள். இவைதான் பிரதானம். இவை போக மேலும் பல வஸ்துக்களையும் மூலிகைகளையும் கலந்து திரவநிலை குழம்பை கெட்டிப்படுத்தி திடப்பொருளாக மாற்றும் வித்தை போகருக்கு தெரிந்தது. போகரின் தலைமையில் எண்பத்தி ஓரு சித்தர்கள் ஒன்று சேர்ந்து எண்பத்தோரு வகையான வஸ்துக்களை கலந்து ஒன்பது கலவைகளாக்கி பிறகு இந்த பாஷாணக்கட்டு செய்யப்பட்டது. இந்த கலவைகளை எட்டு விதமான எரிபொருள்களை கொண்டு காய்ச்சி எண்பத்தி ஓரு முறை வடிகட்டி செய்யப்பட்டதாக அவரது பாடல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த பாஷாண கலவையில் லிங்கம், செந்தூரம், பாதரசம், ரசகற்பூரம், வெடியுப்பு, பாறையுப்பு, சவுட்டுப்பு, வாழையுப்பு, எருக்கம்பால், கள்ளிப்பால், வெங்காரம், கங்குப்பொடி, கல்நார், பூநீர், கந்தகம், சிப்பி, பவளம், சுண்ணாம்பு, சாம்பிராணி, இரும்பு, வெள்ளியம், அரிதாரம், குன்றிமணி போன்ற பல சாமான்களும் பயன்படுத்தப்பட்டன. இந்த வகை பாசானங்களை கலந்து கலவையாக கட்டும் வரை அதை செய்பவர்கள் சுவாசிக்க கூடாது. ஏனெனில் அவை அத்தனையும் கொடிய விஷத்தன்மையுடையவை. அத்தனை பேரும் மூச்சை உள்ளடக்கி சில மணி நேர நாளிகைகள் வரை சுவாசிக்காமல் இவ்வளவு பெரிய பணியை போகரின் வழிகாட்டுதல் மூலம் செவ்வனே செய்து முடித்தார்கள் என்பதை இப்போது நினைத்து பார்த்தாலும் மலைப்பாகவே இருக்கிறது. நவபாஷாணங்கள் என்பது மிக வேகமாக இறுகும் தன்மையுடையது. போகர் முருகனின் முகத்தை வடிவமைக்கவே அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால் மற்ற பகுதிகளை முகமளவிற்கு கலைநயமாக வடிக்க முடியாமல் போய்விட்டதென்று சொல்லப்படுகிறது. ஆதி காலத்தில் கோவிலின்றி வெறும் முருகன் சிலை மட்டுமே வழிபட்டு வரப்பட்டிருக்கிறது. பின்னர் காலப்போக்கில் கவனிப்பாரின்றி சிலை எங்கோ காட்டில் தொலைந்து போயிருக்கிறது. பின் பல காலங்கழித்து பெருமாள் என்ற சேர மன்னன் பயணக்களைப்பு காரணமாக பழனிமலையின் அடிவாரத்தில் ஓய்வெடுத்திருக்கிறார். அம்மன்னனின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலையை கண்டெடுத்து மீண்டும் பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சேரமன்ன பெருமாள் இன்று நாம் காணும் கோவிலை எழுப்பி முருகனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். பொதுவாக மற்ற கோவில்களில் முருகன் கிழக்கு நோக்கியே காட்சி தருவார். ஆனால் இங்கு மட்டும் மேற்கு நோக்கி இருக்கிறார். மேலும் இங்குள்ள முருகனின் காதுகள் சற்றே பெரிதாக இருக்கும். பக்தர்களின் குறைகளை ஒன்றுவிடாமல் கேட்பதால் தான் முருகனின் காது பெரிதானதாக பக்தர்களிடையே ஒரு நம்பிக்கை இருந்து வருகிறது.
பழனி மலையில் தினமும் நடைபெறக்கூடிய பூஜை விவரங்கள். பழனிமலையின் விழா கால பூஜை, சிறுகால பூஜை, காலசாந்தி, உச்சிகால பூஜை, ராஜ அலங்காரம், ராக்கால பூஜை, தங்க வாகன தரிசனம் என தினமும் காலை முதல் இரவு வரை பூஜைகள் நடைபெறுகிறது. பழனி முருகனுக்கு தினமும் பாலும் சந்தனமும் வாசனை திரவியங்களும் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆறு படை வீடுகளில் ஒன்றான பழனியில் அருளும் முருகனுக்கு ஞானப்பழம் என்ற பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் மாலையில் ராஜ அலங்காரத்தில் காட்சி தருவார். இது போலியானது, உலக வாழ்க்கை குறிக்கிறது. இவரே காலை வேளையில் கோவணத்துடன் காட்சி அளிப்பார். நேற்று இருப்பது இன்றில்லை என்பதை இந்த வடிவம் காட்டுகிறது. இந்த உலக வாழ்வு போலியானது. உன்னோடு நான் உடுத்தி இருக்கும் கோவணம் கூட வரப்போவதில்லை. ஏதுமில்லாமல் வந்தாய், ஏதுமில்லாமல் போவாய் என்று முருகப்பெருமான் இத்தலத்தில் உணர்த்துகிறார். இந்த ஞானத்தை உலக மக்களுக்கு வழங்கும் கனி போன்று திகழ்வதால் இங்கு முருகனுக்கு ஞானப்பழம் என்ற பெயர் ஏற்பட்டது. இதனால் தான் இங்கு வந்த ஔவையாரும் முருகனை பழம் நீ என்று அழைத்தார். இந்தந்த பாஷாணங்களை இந்தந்த முறையில் கட்டினால் அவைகளின் விஷத்தன்மை முறிந்து மக்களின் பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாக மாறும் என்ற பாடத்தை அறிந்து அதன்படி இப்படி ஒரு சிலையை செய்து அந்த மக்களுக்காக அர்ப்பணித்த போகர் சித்தரை நாம் கோடி முறை வழங்கினாலும் போதாது. பழனி மலையை பொறுத்தவரை நவபாஷாண சிலை அப்படி என்பது மிகவுமே ஆச்சரியமானதாகவும் அரிதானதாகவும் கருதப்படுகிறது. எனவே உலகம் முழுவதும் பழனி மலையில் இருக்கக்கூடிய சிலையை பற்றின ஆச்சரியங்கள் இன்றுமே வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி. ஓம் சரவணபவ. நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.